விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற melmalayanur அருள்மிகு அங்காளம்மன் கோவில் மாதம் மாதம் அமாவாசை தினத்தன்று ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். சுயம்பு புற்று அம்மன் சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படுகிறது. அங்காள அம்மன் என்பது சக்தி தேவியின் உக்கிரமான வடிவமாக கருதப்படுகிறது. அங்காளம்மன் பல கிராமங்களில் காவல் தெய்வமாகவும் வணங்கப்பட்டு வருகிறது. சிவபெருமான் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டிய பிறகு அவரை பின்தொடர்ந்து வந்த கபாலனை அழிப்பதற்காக பார்வதி தேவி அங்காள அம்மன் அவதாரம் எடுத்ததாக கூறப்படுகிறது. சிவராத்திரிக்கு மறுநாள் பூரண அமாவாசை தினம். இந்நாளில் அனைத்து வித மூல சக்திகளான 63 சக்திகளும் 9 நவசக்திகளாகி 7 சப்த சக்திகளாகி 5 பஞ்ச சக்திகளாக திகழ்ந்து முப்பெரும் தேவியராக விளங்கி ஒன்று திரண்டு எழுந்த மூல முழு சக்தியாக விளங்கிடும் நாள் சிற்சக்தி என்ற ஒரே சக்தியாக, ஓம் சக்தி என்ற ஓங்கார சக்தியாக ஆவிகளுக்கும் ஆன்மாக்களுக்கும் பொதுவாக சூறையிடுவதாக உணவு வழங்குவதாக கருதப்படுகிறது. ஆகையால் ஓம் சக்தி என்ற சிற்சக்தியான அங்காளியால் இறைக்கப்படும் உணவை சாப்பிட ஆவிகளும் ஆன்மாக்களும் கீழே இறங்கும் போது அங்காளியானவள் ஆவி ஆன்மாக்களை தலைகளாக கருதி அவற்றை ஒவ்வொன்றையும் எலுமிச்சை பழத்தை ஊசியில் கோர்த்து மாலையாய் அணிவிப்பதை போன்று தலைகளால் மாலை கோர்த்து தலை மாலை சூடிய அங்காளி அங்காளியாக விளங்குகிறாள். குலதெய்வ வழிபாடு செய்ய மக்கள் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திருக்கோயிலுக்கு வந்து மொட்டையடித்து காதணி விழா செய்வது, பொங்கல் வைத்து பூஜை செய்வது, அபிஷேக ஆராதனை செய்வது, கஞ்சிலை கபால வேடம், வேப்பஞ்சீலை, மஞ்சள் ஆடை அணிந்து வந்து வேண்டுதல் செய்வது இத்திருக்கோயிலின் சிறப்புகளாகும். இத்திருக்கோயிலுக்கு ஒருமுறை வருகை தந்து தங்கள் எண்ணத்தை அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியபடி நடக்கிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இத்திருக்கோவிலில் அமாவாசை தோறும் இரவு 10 மணிக்கு மேல் அங்காளம்மன் ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியான சிவபெருமானுக்கே பிடித்திருந்த பிரம்மஹத்தி நீங்கிய இடமாக கருதப்படுவதால் அமாவாசை தோறும் தொடர்ந்து 3 முறை வருகை தந்து இரவில் கோவிலை சுற்றி உள்ள வளாகத்தில் தங்கி மறுநாள் காலை அம்மனை தரிசனம் செய்தால் அவர்களை பிடித்துள்ள பிணிகள், தோஷங்கள், வைப்பு, ஏவல், பில்லி, சூனியம், காட்டேரி, சேட்டை எதுவாயினும் அம்மன் திருவருளால் தானாக விலகுகிறது என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.